திற்பரப்பில் பள்ளி மாணவியை பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய வாலிபர் போக்சோவில் கைது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் விழிஞ்சம் பகுதியைச் சேர்ந்த +2 மாணவி ஒருவர் அந்த பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவரை காதலித்துள்ளார். இருவரும் குடும்பத்தினருக்கு தெரியாமல் பல இடங்களுக்கு சுற்றுலா சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மாணவியின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை கவனித்துள்ளனர். இதனால் சந்தேகம் அடைந்த பெற்றோர் மாணவியை மருத்துவமனை அழைத்துச் சென்று பரிசோதனை செய்தபோது அவர் கர்ப்பமாக இருப்பதாக டாக்டர் தெரிவித்துள்ளார். இதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் மாணவியிடம் இதுகுறித்து விசாரித்தனர். அப்போதுதான் மாணவி காதலனுடன் சுற்றிய விவரம் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் கேரள போலீசில் நிலையத்தில் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் மாணவியின் காதலரான வாலிபரை பிடித்து விசாரித்தனர். அப்போது காதல் ஜோடியினர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு குமரி மாவட்டம் திற்பரப்பு அருவிக்கு வந்து குளித்துவிட்டு பின்னர் அறை விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். அப்போது அங்கு வைத்து மாணவியை வாலிபர் பலாத்காரம் செய்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வாலிபரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து வாலிபரை அழைத்துக் கொண்டு கேரள போலீசார் இன்று குமரி மாவட்டம் வந்தனர். அவர்கள் திற்பரப்பு அருவி பகுதிக்கு வாலிபரை அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். இந்த சம்பவம் திருவட்டார் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.